வணக்கம், நான் Dr.Shanthi Krishna Ragu from Ashwin homeo clinic. நிறைய பேருக்கு நேச்சுரலாக இருக்கக்கூடிய வயாகிராஸ் என்னென்ன, அது மூலமாக நம்மளோட ஸ்பெர்ம் கவுண்ட்டை ஜென்ஸ்க்கு இன்க்ரீஸ் பண்ணி குழந்தை பிறக்கிறத ரொம்ப ஈஸியாகவும் அவங்களோட எரெக்ஷன், ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷனை எப்படி இயற்கையான உணவுகள் கொண்டு சரி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெண்பூசணி ஜூஸ் ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் வெண்பூசணியை நல்லா அரைச்சி சாறு எடுத்து அந்த ஜூஸை நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் அது நேச்சுரல் வயாகிராவாக நல்லா ஆக்ட் ஆகும். அது மாதிரி இரவு நேரங்களில் பாலில் கொஞ்சம் கசகசா போட்டு நம்ம குடிச்சிட்டு வரலாம். அது மாதிரி தர்பூசணி ஜூஸ், இந்த தர்பூசணி ஜூஸோட நம்ம கொஞ்சம் இஞ்சி, லெமன் அதை கொஞ்சம் ஸ்பீஸ் பண்ணி நம்ம குடிச்சிருக்கும் போது இதில் நைட்ரஸ் ஆக்சைடு நிறையா இருக்கும். ஸோ நல்ல நேச்சுரல் வயக்ராவாக செயல்படும். அது மாதிரி வெந்தயத்தை காலையில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நம்ம வெறும் வயிற்றுல முழுங்கிட்டு வரலாம். இதை ஊற வச்சும் சாப்பிடலாம், ஊற வைக்காம டைரக்டாகவும் ஒரு டேப்லெட் மாதிரி போட்டு நம்ம முழுங்கிட்டு வரலாம். இதுல டெஸ்டோஸ்ட்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய மேல் ஹார்மோன் நிறைய இருக்கு. ஸோ நமக்கு ஆண்மை தன்மையை அதிகரிக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நாங்க முதல்ல கொடுக்குற அட்வைஸ் என்னன்னா, செவ்வாழை பழம் எடுத்துக்கோங்க. தினமும் இரவு ஒரு செவ்வாழை பழம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாழை பழத்துல எல்லா நியூட்ரிஷனும் இருக்கு. அது மாதிரி செவ்வாழை பழத்துல வந்து நம்மளோட ஆண்மையை அதிகரிக்கிறதுக்கான முக்கியமான நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ தினமும் செவ்வாழை பழம் இரவு ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு வரணும். அது மாதிரி எல்லா நட்ஸும் சீட்ஸுமே நமக்கு முக்கியமான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால எல்லா நட்ஸையும் ஒன்றா ஊற வச்சு அது கூட 2 அத்திப்பழம், எல்லா நட்ஸு, கொஞ்சம் சீட்ஸு எல்லாமே போட்டு நம்ம அரைச்சி ஒரு மில்க் ஷேக் மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ அதுவும் ஆண்மை தன்மையை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் மட்டன் நிறையா எடுத்துக்கலாம். பீஃபு, அது பீஃப்ல வந்து பீஃபோட வாலில் சூப் வச்சு குடிக்கும் போது அதில் ஜிங்க் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால ஆண்மையை ரொம்பவுமே அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். லிவரில் நிறைய செலீனியம் இருக்கு. ஸோ ஆட்டு ஈரல் நல்லா சாப்பிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஆண்மை தன்மையை அதிகரிக்க ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். ஸோ ஆண்கள் வந்து வாரத்தில் 2 முறை இல்லைன்னா குறைந்தபட்சம் ஒரு முறை நல்லெண்ணெய் குளியல் எடுத்துக்கணும். சனி நீராடுன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தலைக்கு வச்சு குடிக்கும்போது உடல் சூட்டை குறைக்கிறது மூலமா விந்தணுக்களோட இறப்பு அளவை வந்து குறைச்சி விந்தணுக்கள் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி ஆண்கள் வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு அந்த மாதிரி டைட்டான கிளாத்ஸ் எல்லாம் வியர் பண்றதை அவாய்ட் பண்ணிடணும். ஸோ பாடியோட டெம்பரேச்சர் கூட அதை அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த ஸ்க்ரோட்டம் வந்து நம்ம பாடிக்கு வெளியில இருக்கு. ஸோ அதை நம்ம வந்து இது மாதிரி டைட்டான காத்து புகாத உடைகள் போட்டு இறுக்கத்தை ஏற்படுத்தும் போது அந்த விந்துக்களோட உற்பத்தியில வந்து பாதிப்பு ஏற்படும். ஸோ நல்ல காற்றோட்டமான உடைகள் அணிஞ்சுக்கணும். அது மாதிரி நம்ம ஆண்கள் பார்த்தோம்னா நிறைய தண்ணி, இளநீர், ஜூஸ் இதெல்லாம் நிறைய கன்சியூம் பண்ணாங்கனாலே விந்தணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்கலாம். ஸோ இந்த உணவுகள் தான் நேச்சுரல் வயக்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய உணவுகள். இயற்கையாகவே விந்தணுக்கள் உற்பத்தி, ஆண்மைத்தன்மை, விரைப்புத்தன்மை, விந்து முந்துதல் இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ எல்லாரும் வீட்டில் இருந்தபடியே மறக்காம இதை ட்ரை பண்ணுங்க. அதோட நம்மளோட ஆண்மை குறைவு வீடியோவில் கீகல் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்கோம். அதையும் செய்யும் போது இயற்கையாக வீட்டில் இருந்தபடியே நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். நன்றி.